செங்கோட்டையன் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் மனந்திறந்து பேசி.
ஏற்கனவே நான் காலையிலேயே அவர் பேட்டி கொடுப்பதற்கு முன்பாக சொல்லிவிட்டேன். அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கும் நோக்கோடு அவர் பாடுபட்டிருக்கிறார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம். அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதைத்தான் தனது மனதின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம், அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம்.